ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பரிசுத்த ஆவியினால் முத்தரிக்கப்பட்ட அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம தியானிக்க போகிற வேத வசனம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம், அதனுடைய 6வது அதிகாரம் 16வது வசனம் வாசிக்கிறேன். நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரைப் போல முகவாடலாய் இராதேயுங்கள். அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ உபவாசிக்கும்போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. அப்போ இதில் வந்து பார்த்தோம்னா எப்படி உபவாசிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் இங்கே ஒரு டெஃபினேஷனே கொடுத்து வச்சுருக்கிறாரு. பேசிக்காக நம்ம வந்து எதுக்கு உபவாசம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நெருங்கி ஜீவிக்கணும். நம்ம தேவைகளுக்காக மாத்திரம் இல்லை, அவருடைய அந்த ஒரு அன்பு நம்மளை மீட்டெடுத்தார் அப்படின்னு அந்த ஒரு மிகுதியான நன்றியின் நிமித்தம் நம்ம அவரோட அதிகமாக உறவாடணும். அதுக்கு வந்து இந்த மாம்ச பலவீனங்கள் வந்து ஒரு தடையாக இருக்கக்கூடாதுன்னு நம்ம உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுவோம். பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நாள் வந்து ஒரு காரியம் நடக்கலை அப்படின்னா நம்ம அதுக்காகவும் உபவாசம் பண்ணுவோம். அப்போ நம்ம உபவாசம் பண்ணுறதுக்கு சில காரியங்கள் இருக்குது. உபவாசம் பண்ணும்போது செய்ய வேண்டியது என்ன, உபவாசம் செய்யும்போது செய்யக்கூடாத காரியங்கள் என்ன அப்படின்னு நம்ம இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து உபவாசம் பண்ணும்போது என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா முகவாடலாக இருக்கவே கூடாது. மற்றவங்க வந்து பார்த்து என்ன ஏன் டல்லாக இருக்கீங்க, ஒன்றும் இல்லை உபவாசம் இருக்கிறோம் அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, நம்ம சொல்லக்கூடாது. அப்போ நம்ம ஃபேஸ் வந்து என்றைக்குமே என்ன ஆகக்கூடாது, டல்லாகவே கூடாது. அப்புறம் வந்து பார்த்தோம்னா மற்றவங்க செய்கிற மாதிரி நம்ம அவங்கள பார்த்து செய்யக்கூடாது. என்னன்னா இப்போ ஆராதனை பண்ணும்போது பார்த்தோம்னா அவங்க எப்படி ஆராதனை பண்ணுறாங்க, இல்லை நம்ம வந்து சத்தமாக வந்து ஆராதனை பண்ணோம்னா நம்மள யாராவது கவனிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, இதெல்லாம் நம்ம யோசிக்கக்கூடாது. நமக்கும் தேவனுக்குமான அந்த உறவு அதுதான் நமக்கு முக்கியம். அது வந்து ஒரு கரெக்டாக இருக்கணும். அதுக்கு வந்து யாரையும் வந்து நடுவில் வந்து கொண்டு வரவும் கூடாது, நம்ம அவங்கள இவங்கள பார்த்து கை காட்டவும் கூடாது. அதே மாதிரி என்ன பண்ணணும்னா நம்ம தேவனோடு நெருங்கி உறவாடணும். சூழ்நிலை இப்படி ஆயிடுச்சுங்க, அதனால் என்னால் ஜெபம் பண்ண முடியல, இல்லைங்க கடவுள் எனக்கு என்ன செஞ்சார் நான் எதுக்கு அவரை தேடணும் அப்படின்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவரை ஒதுக்கி வைக்கக்கூடாது. அதே மாதிரி சத்தமிட்டு கூப்பிடணும். சத்தமிட்டு கூப்பிடணும்னா நடு வீட்டில் எல்லோரும் இருக்கும்போது சத்தமாக கத்துறது கிடையாது. நம்மளோட ஜெப சத்தம், ஜெப சத்தம் மீன்ஸ் தேவனோடு உறவாடுகிற அந்த ஒரு ஐக்கியம், எப்போதுமே நம்ம ஆண்டவரோடு பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலை.
நாம் அவரோட பேசுகிறது ஜபம், அவர் நம்மளோட பேசுகிறது அந்த வேத வசனம், வேத வாசிப்பு தான். அப்போ நம்ம எப்போ பார்த்தாலும் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னாலும் நம்மளுடைய சில ஜபங்கள் கேட்கப்படாது. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு அந்த வார்த்தையை நம்ம அதிகமாக தியானிக்கணும். அப்படி தியானிக்கும் போது தான் நம்மளோட பரிசுத்த ஆவியானவர் அதிகமாக பேசுவார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உபவாசிக்கும் போது நம்ம வந்து நமக்கு இஷ்டமான காரியத்தை வந்து அந்த டைமில் என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. இல்லை ஒரு அர்ஜென்ட்டாக இதை போயிட்டு வந்துடணும், அர்ஜென்ட்டாக அவங்க வராங்க, அவங்கள நம்ம பார்க்கணும். பரிசுத்த உபவாசனாலே உங்களுக்காக நீங்கள் நியமியுங்கள்னு நாளாகமத்தில் வசனம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணுன்னா சொல்லிடணும், இந்த மாதிரி நான் வந்து ஒரு 3 நாள் தொடர்ந்து ஃபாஸ்டிங் இருக்க போகிறேன், ஒரு வேளை இல்லை 2 வேளை இருக்கிறேன், இல்லை முடிஞ்சால் 3 வேளை இருக்கிறேன். அப்போ நம்மளுடைய பலத்தை பொறுத்து. அப்போ நான் அந்த மாதிரி உபவாசம் இருக்க போகிறேன், அந்த சமயத்தில் எனக்கு யாரும் ஃபோன் அடிக்காதீங்க, போகாதீங்க, வராதிங்க, செல்லை நான் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடணும், சொல்லிவிட்டு அந்த உபவாச நாளை நியமித்து ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கணும். அதுதான். அப்புறம் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து கேஸுக்காக வழக்குக்கும் வாதுக்குமா உபவாசம் பண்ணுவாங்க. இந்த கேஸில் நான் ஜெயிக்கணும், எனக்கு இவனோட தீராத சண்டையாகவே இருக்குது. அப்போ அந்த வழக்குக்கு வாதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா உபவாசம் பண்ணக்கூடாது. அப்போ இது எப்படி சரியாகும் அப்படின்னு சொன்னிங்கன்னா, நீங்கள் தேவனோடு இருக்கும்போது அந்த காரியம் தேவையில்லாமல் வருதுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக விலகி போயிடும். அப்போ மலை மாதிரி நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் ஏசாண்டவர் எனக்குள்ளே இருக்கிறாரு, என்னோடு இருக்கிறாரு அப்படின்னு நம்ம நம்பி நம்ம அவரோடு அதிக அதிகமாக நெருங்கி போகும்போது மலை மாதிரி வருகிற எல்லா காரியங்களும் என்ன ஆகும்னா பனி மாதிரி விலகி போகிறத நீங்கள் உங்களோட கண்கூடாக பார்ப்பீங்க. அப்போ உபவாசிக்கிறதுன்னு அதனுடைய மெயின் கான்செப்ட் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஏசாயா 58 அதனுடைய 6வது 7வது வசனம், 58வது அதிகாரம் 6-7. அப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து என்ன ஆகுதுன்னா, உபவாசம் இருக்கும்போது நம்மளுடைய அக்கிரமத்தினுடைய கட்டுகள்லாம் என்ன ஆகுதுன்னா அவிக்கப்படுது. அங்கே அவிழ்க்கப்படுகிறது நம்ம பார்க்க போக முடியும். அதே மாதிரி நுகத்தடிகளை முறித்து போடுதல். நுகத்தடிகளை முறித்து போடுதல்னு பார்த்தீங்கன்னா பாரமான ஒன்று, ரொம்ப நாள் ஒரே பாரமாக இருக்கும். அதை நினச்சாலே எனக்கு சாப்பிட முடியல, தூங்க முடியல, எனக்கு என் பையனுக்கு வேலை கிடைக்கல, பொண்ணுக்கு மேரேஜ் ஆகலை, இதுவே ஒரு பாரமாக இருக்குது, இது மாதிரி வீடு கட்ட முடியல, பல பிரச்சனைகள் இருக்குது, கடன் பிரச்சனை, இதெல்லாம் நினைக்கும்போது என்னால் முடியல, ரொம்ப பாரமாக இருக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அப்போ உபவாசம் இருந்து நம்ம ஜெபிக்கும்போது அந்த நுகத்தடிகள் முறிக்கப்படுவதை நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெருக்கம் ஏற்படுத்துதல். நெருக்கம் வந்து நமக்கு ஏற்படும். எதன் மூலியமாக நெருக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, கடன், அந்த பாசம். ரொம்ப மேலே அவன் அதிக பாசமாக வச்சு என்ன பண்ணுவாங்க, உபவாசம் இருக்க விடவே மாட்டாங்க, வந்து நச நசன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது எப்பட்றா வந்து நெக்லிஜெட் பண்ணுறதுன்ற மாதிரி ஆகிடும். ஸோ உபவாச நாளை நியமிக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி நெருக்கம் ஏற்படுற காரியங்களை நம்ம கொஞ்சம் அப்படி அப்படி விலக்கி வச்சிடணும்.
அதாவது ஓவர் அன்பு, நான் வந்து அவங்க மேலே ரொம்ப அன்பாக இருந்தாங்க, அவங்க என்ன ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, நான் ஆண்டவருக்கு தெரியாதா இதெல்லாம் இப்படி நடக்கும்னு முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லையா? அப்போ இயேசுவை விட நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதிகமாக அவரை விட பெருசாக எதையுமே நம்ம பண்ணக்கூடாது, அன்பு செலுத்தக்கூடாது. அன்பு நேசிக்கணும், அவரை விட அதிகமாக இது பண்ணவும் கூடாது. அப்போ சில வியாதிகள் வரும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு ஒரு நெருக்கம் ஏற்படும். அப்போ அந்த நெருக்கத்துலேருந்து நம்ம வரணும் அப்படின்னா அதுக்குன்னு நம்ம என்ன பண்ணணும், உபவாசம் இருக்கும்போது இந்த காரியங்கள்லாம் நம்ம வந்து மைண்டில் கொண்டு வரவே கூடாது. அதே மாதிரி பசி உள்ளவனுக்கு ஆகாரம் கொடுக்கணும். பசி உள்ளவனுக்கு ஆகாரம் கொடுக்கணும்னா இப்போ பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து அன்னைக்கு எல்லாருமே வந்து எங்கேயும் வெளியில் போகிறாங்க, ஒரு ஃபங்க்ஷன் போகிறாங்க, அங்கே சாப்பிட போகிறாங்க. வீட்டில் இப்போ நம்ம மட்டும் தனியாக இருக்கிறோம் அப்படின்னா, சரி என்ன அங்கே சமைக்கிறது, சரி இப்போ இன்றைக்கி உபவாசம் இருந்துருவோம் அப்படின்னு இருக்கிறது கிடையாது. நமக்கு வேண்டிய ஆகாரத்தை நம்ம சமைச்சாலுமே நம்ம உபவாசம் இருந்து நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா அந்த நமக்கான ஆகாரம் இருக்குது இல்லைங்களா, அதை பசி உள்ளவங்களுக்கு கொடுக்கணும். சில பேர் பார்த்திங்கன்னா ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க. சில சமயம் வந்து சாப்பாடு கேட்பாங்க, பட் நம்மளால் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் எனக்கும் சண்டை. ஒரே நெருங்கின உறவு முறையாக தான் இருப்பாங்க, ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க. அப்போ அவங்களோட நான் பேச மாட்டேன். அப்போ அவங்க பசியாக இருக்காங்கன்னு தெரிஞ்சுமே என்ன பண்ண மாட்டாங்க, ஆகாரம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு அன்பற்ற தன்மையெல்லாம் என்ன பண்ணணும், நம்ம இந்த உபவாசம் இருக்கும்போது அதெல்லாம் நம்ம விலக்கிட்டு இயேசுவினுடைய அன்பு நமக்குள்ளே கிரியை செய்ய நம்ம ஒப்பு கொடுக்கணும். முதல்ல நம்மளோட வாயை நம்ம இயேசுவுக்கு ஒப்பு கொடுக்கணும். இருதயத்தை ஒப்பு கொடுக்குறோம், அது ஒரு பார்ட். பட் மெயின் பார்ட் என்னென்னா நம்மளோட வாயை முதல்ல ஒப்பு கொடுக்கணும். கர்த்தருக்குள்ளே ஆண்டவர் நம்முடைய வார்த்தையை மட்டும் நான் பேசணும், நேர்மறையான வார்த்தைகள் தான் பேசணும், பாசிட்டிவான வார்த்தைகள் தான் பேசணும். எதிர்மறையான வார்த்தைகளோ நெகட்டிவான வார்த்தைகளோ என்னுடைய வாயில் வரவே கூடாதுன்னு முதல்ல நம்ம வாயை முதல்ல கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல். மாம்சமானவங்கன்னா யார்? நம்ம கூட இருக்கிறவங்க, கணவன் மனைவி, அண்ணன் தம்பி, தகப்பன் தாய், நண்பர்கள், இவங்க தான். அப்போ மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல். சில பேர் பார்த்திங்கன்னா, ஐயா நான் மாதிரி என் வீட்டுக்காரருக்கு தெரியாமல் சர்ச்சைக்கு வந்துட்டேன், அவருக்கு தெரிஞ்சால் சத்தம் போடுவாங்க, அவர் வர்றதுக்கு முன்னாடி வேலையிலேருந்து வர்றதுக்கு முன்னாடி நான் ப்ரேயரை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும் அப்படிலாம் என்ன பண்ணக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. அப்படி பொய் சொல்லிட்டுலாம் யாரும் சர்ச்சைக்கும் வரவும் வேண்டாம். அந்த அங்கே வந்து எடுக்கிற ஆராதனைகளும் அங்கே சொல்லப்படுகிற அந்த நம்ம ஏறெடுக்கிற ஜபங்களும் என்ன பண்ணாது, கேட்கப்படாது. ஏன்னா அதனுடைய ஆரம்பமே பொய்யா இருக்குது. அப்போ முடிஞ்சால் உண்மையை சொல்லிட்டு வாங்க, அப்படி இல்லைன்னா வீட்டிலேருந்து ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒரு பொய்யை சொல்லி தான் நம்ம என்ன பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஆண்டவரை தேடணும்னு அவசியம் இல்லை. அதனுடைய ஆரம்பமே தேவன் விரும்பாத ஒரு காரியமாக இருக்குது அப்படின்னா அதில் எப்படி ஒரு ஆசீர்வாதம் வரும்? பிரியமானவர்கள், நீங்கள் அதிகமாக யோசிக்கணும். நீங்கள் நம்ம வந்து ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா அதில் பிளஸ்ஸிங் வரணும், ஆசீர்வாதம் வரணும் அப்படின்னா அதில் ஆண்டவருக்கு பிரியமான காரியம் இருந்தால் மட்டும்தான் அதில் ஆசீர்வாதம் வரும்.
அப்போ இதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக செய்யும் பொழுது அப்போ தான் ஏசாயா 58:8 பார்த்தீங்கன்னா, அப்போ தான் அப்பொழுது இதெல்லாம் நீ மேலே இருக்கிறத கடைப்பிடிச்சின்னாமா அப்பொழுது விடிய காலத்து வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி. விடியற் காலத்து வெளுப்பு அப்படின்னா நல்லா கும் இருட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 5 மணி வரைக்குமே கும் இருட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே விடிய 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 5:30 ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நல்ல ஒரு வெளிச்சமாக இருக்கும் பாருங்கள். அதுதான் அந்த வெளிச்சம் எப்படின்னா போக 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 பிரகாசமாகும். அப்போ வெளிச்சம் எழும்பி அந்த ஒரு சின்ன வெளிச்சம் என்ன ஆகும்னா போக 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 பெருசாகும். அப்போ நம்ம உபவாசம் இருக்கும்போது இப்படிப்பட்ட காரியங்களை கடைப்பிடிச்சி தேவையில்லா காரியங்களை விட்டுட்டு நம்ம இயேசுக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த வெளிச்சம் என்ன ஆகும்னா எழும்.